வணக்கம். நம்ம Mani official சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு சிறப்பான சம்பவத்தோட நம்ம சந்திக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சீமான் வந்து ரஜினியை போய் சந்திச்சாரு, அது வந்து சங்கித்தனம் அப்படின்னா, விஜய் வந்து மோடியை போய் இப்படி வச்சுட்டு சந்திச்சாரு, அதுக்கு பேர் என்ன சொங்கித்தனமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கட்சியை பத்தி நம்ம தரைக்குறைவா பேசுறதும் அது வந்து தேவையில்லாத ஒரு மீன் பண்றதும், அதனால நம்மளுடைய கட்சி வளர்ந்துடும், நம்ம ஆளுங்க நல்லா குரோத் ஆயிடுவாங்க, டெவலப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்புறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமோ அதை விட பயங்கரமான முட்டாள்தனம் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா சீமான் வந்து ஒரு மாநாட்டில் சொன்னாரு. அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓரம் இந்த பக்கம் நெல்லு, இல்லைன்னா அந்த பக்கம் நெல்லு, நடுவில் நின்னா லாரி அடிச்சு தருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது அவரோட தம்பிகள் அதோட அவர் நிறுத்தினா ஓகே. அதுக்கப்புறம் அவரோட தம்பிகளான சாட்டை துரைமுருகன் போன்ற மற்ற எல்லாரும் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, கதறல்கள் அதிகமாயிருச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஓட்டெல்லாம் எங்கடா அந்த பக்கம் போயிருமோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம எட்டு புள்ளி சம்திங் நம்ம பர்சன்ட் வாங்க முடியாதோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு இது, அது என்னன்னா ஒரு பொறாமைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். அதே போலதான் விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை அவர் வந்து திராவிடமும் தேசியமும் இரு கண்கள்னு சொல்றாரு. இதுக்கு மேல அவர் என்ன ஸ்டெப் எடுத்து வைக்க போறாரு, அரசியல்ல வந்து அவர் என்ன இன்னும் நல்லா ஒரு ஒரு தெளிவான முடிவுக்கு இன்னும் எப்படி வருவாரு, அதுக்கப்புறம் யாரை எதுக்க போறாரு, இதெல்லாம் முழுசும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம வந்து அவரை திட்டவே ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட தெரியாம இவங்க இப்பவே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கதற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்ப என்னை போல ஒரு முற்போக்கு சிந்தனையாளரை வந்து இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து சீமான் வந்து அவர்கள் பேசுறது வந்து மிகச் சிறப்பாகவும் அவர் வந்து உண்மைதான் பேசுறாரு. நிறைய விஷயங்களை வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய சூழ்நிலை என்னவோ அதைத்தான் ஒரு உண்மையா சொல்லிட்டு இருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு சீமான் மாதிரி ஒரு சிந்தனையாளரும் ஒரு பேச்சாற்றல் மிக்கவரும் தமிழ்நாட்டுல மிக குறைவு. ஆனா அப்பேற்பட்ட ஒரு சிந்தனையாளரும் ஒரு பேச்சாளரும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு கூட நம்ம இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து கருதுற மாதிரி அவர் பேசுவாரு, அவர் அந்த மாதிரி செய்வாரு அப்படிங்கிற நம்பிக்கையில கூட சில பேர் வந்து என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு மாத்தி ஓட்டை போட்டாங்க. ஓட்டை போட்டு அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்டாண்டர்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. இப்போ அதையே மாற்றி பண்ற மாதிரி இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர்ல இருக்கிற சில பேரு விஜயை வந்து தரைக்குறைவா பேசுறாங்க. தரைக்குறைவானா ரொம்ப தரைக்குறைவா இறங்கி பேசுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கட்சி அவரை தரைக்குறைவா பேசி கேவலப்படுத்தி ஆஹ் நம்ம வந்து கட்சியை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில பேசுறாங்களா அது என்னன்னு தெரியல. ஆனா இப்படி பேசும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட கட்சி தான் குரோத் இழந்து, அதாவது வந்து அவங்களோட கட்சி தான் ரொம்ப கீழ்த்தரமா போகும். கீழ்த்தரமா சம்திங் என்ன சொல்றேன்னா, அதாவது ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியாகும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா ஒருத்தரை பத்தி நாம வந்து தரைக்குறைவா பேசும்போது நம்மளோட இமேஜ் தான் டேமேஜ் ஆகுமா தவிர அந்த பேசுறவங்களோட இமேஜ் கண்டிப்பா டேமேஜ் ஆகாது. நீங்க பேச பேச அவருடைய இமேஜ் அதிகமாயிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ மூலியமா நான் தெளிவா சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தளபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாநாட்டுல என்னை பத்தி இந்த மாதிரி இன்னும் அதிகமா நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேல ஆஹ் சில பேரோட கதறல்கள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தளபதி சொன்னாரு. சொன்னது போலவே இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா கதறல்கள் அதிகமா இருக்கு. அவர் பாட்டுக்கு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, கட்சி ஆரம்பிச்சுட்டு கொள்கையை அறிவிச்சுட்டு மாநாட்டை வெற்றிகரமா முடிச்சுட்டு அவர் போய் அடுத்த கட்ட நடவடிக்கை மூவி கடைசி மூவியை முடிச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம அரசியல் முழு நீளமா பிப்ரவரி மாசத்துல இருந்து எல்லா மக்களும் சந்திக்கணும், எல்லா இடத்துக்கும் போகணும்னு சொல்லிட்டு அவரு உற்சாகமா தான் இருக்கிறாரு. ஆனா அவரு வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணி எங்கடா தமிழ்நாட்டில் இருக்கிற ஓட்டர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருவாரோ, குடும்பம் குடும்பமா அவருக்கு ஆதரவா சொல்ற மாதிரி எல்லா வலைதளங்களும் போட்டுட்டு இருக்காங்களே, எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிருவாங்களோ, இத்தனை நாள் நம்ம பாடுபட்டதெல்லாம் வேஸ்டா போயிருமோன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சில பேரு ரொம்ப கதறு கதர்னு கதறி கண்ணீர் விட்டு அலற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எந்த வலைதளத்தை எடுத்தாலும் உடனே உட்காந்துக்கின்னு விஜய் எல்லாம் ஒரு மோசமான ஆளு, அவர் வந்து எந்த ஒரு நல்லதும் நம்மளுக்கு பண்ண மாட்டாரு, இன்னும் ஒரு இன்னும் கீழே இறங்கி போய் விஜய் வந்து ஒரு தமிழரே கிடையாது, அவர் கிறிஸ்தவர், அவர் ஒய்ஃபு தமிழ் கிடையாது, அவங்க வெளிநாட்டுக்காரங்க, ஆஹ் அவங்க ஆந்திராக்காரங்க, கர்நாடகாக்காரங்க, எந்த நாட்டுக்காரங்களா இருக்கட்டும், எந்த ஊருக்காரங்களா இருக்கட்டும், அவங்க வந்து நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களான்னு சொல்லி பாக்குறதானே தமிழ்நாட்டோட ஆளுங்க. தமிழர்கள் தமிழ்நாடு வந்து தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தா இப்போ வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கிற எம்ஜிஆர் சார் எம்ஜிஆர் சார் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், அதுக்கப்புறம் வந்த இன்னும் நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டையே சார்ந்தா சாராதவங்க தான் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காங்க. அது போல இப்போ வந்து விஜய் வந்து தமிழர் தான், அது எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஒரு தவறான உள்நோக்கமோ ஒரு தவறான புரிதலோ புரிஞ்சுக்க வேணாம். ஏன்னா தமிழர் விஜய் வந்து தமிழர் தான். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி கிரியேட் பண்றாங்க. வாரிசு படத்தை அவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல இது சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வாரிசு மாதிரி ஒரு குப்பை படத்துக்கு தியேட்டர்ல பட்டாசு கொளுத்துறான், தியேட்டர்ல குப்பையை போடுறான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு வன்மத்தை கக்கிற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பேசுறதுனால நமக்கு தான் ஆபத்து உருவாகுமே தவிர அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலும் ஒரு ஆபத்து உருவாகாது. இப்போ வந்து நான் ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கேவலமா நான் சொன்னேன்னா அந்த கேவலமா பேசுற ஆள் வந்து நல்லா வளர்ந்துருவாரு, நான் தான் கடைசியா மாட்டிட்டு முழிக்கணும், புரியுதா? அது போலதான் நீங்க பேசிட்டு இருக்கிறது. இதனால விஜய் பத்தியோ மத்தவங்களை பத்தியோ நீங்க பேசுறதை விட்டுட்டு உங்களை பத்தி பேசி நீங்க என்ன நல்லது செய்ய போறீங்க அப்படிங்கறத விஷயத்த சொன்னீங்கன்னா தான் நம்ம கட்சி வளரும், நம்ம மேல வர முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிக்கிறேன். ஆஹ் இனிமேலாவது நீங்க கொஞ்சம் பார்த்து நிதானமா ஆஹ் பேசிக்கங்க. ஆஹ் அஹ், நம்ம எல்லோரும் ஒன்று தான் அப்படிங்கிறத நீங்கள் என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் அரசியல் ஆரோக்கியமாக இருக்கும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.